அவர்களுடைய ராஜதந்திர நகர்வுகள் வந்து மிக கெட்டிக்காரத்தனமா நல்ல விதத்துல நடக்குது. ஏனென்றால் பலஸ்தீன் அங்கீகரிக்கிறது என்ற பிரதிபலிப்பு இஸ்ரேல் பக்கத்திலிருந்து பல சவால்களை சந்திக்கவும் வேணும், சந்திக்க வேண்டி வேறு ஒரு சாரார் பலஸ்தீனியன் தமிழ் விடுதலை போராட்டத்தை உண்டாக்கி அதை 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 மார்க்கெட் பண்ணினோம். அதுவும் ஒரு பிள்ளையான நகர்வு. அது வேற இது வேற, எங்கட வேற. சிங்கள புடிஸ்ட் அந்த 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 நெட்வொர்க் வந்து அங்கீகரிக்கும். அது இல்லாமல் வேற ஒன்றும் செய்யும். அவைக்கு பயப்படாட்டி இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச சிறையில் இருக்கு. அவன் பயத்துல தான் இந்த சில கைதுகள் நடக்காமலும் இருக்கு. யுஎன் வந்து யுஎனுக்கு புஷ் பண்ண இயலாத சில விஷயங்களை யுஎன் வந்து ஒன்லி ஆவணப்படுத்தலாம், மிச்சம் வேற என்ன செய்யலாம். அப்ப பொருளாதார தடையோ இல்லது ஒன்றுமே கொண்டு வர இயலாது. அந்த கடைசி நாட்கள்ல சுமந்திரன் என்ற லோயர் அங்க வரவே இல்லை. இது வந்து நீங்கள் இந்த மனைவிட்டு எப்பயும் பயங்கர தடுப்பு சட்டம் சில வேளை இந்த அக்டோபர் மாசம் எடுக்கலாம்.
நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் கனடாவில் இருக்கக்கூடிய மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ரோய் சமாதானம் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க் சென்று அந்த சந்திப்பின் பல பகுதிகளை உரையாற்றி இருக்கின்றார், பலரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இலங்கையினுடைய ஜனாதிபதியின் உரை தொடர்பில் ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் பல வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மனித உரிமைகள் செயற்பாட்டாளராக, ஒரு பாதிக்கப்பட்ட இலங்கையிலே அரச இயந்திரத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவராக அவருடைய உரையை நீங்கள் எப்படி நோக்குகிறீர்கள்?
அவருடைய உரை வந்து ஒரு பாசிட்டிவான கதையா இருந்தாலும் கூட அவர் அடிப்படை விஷயங்களை வந்து தமிழர்களுக்கு நடந்த சம்பவங்கள்ல எந்த ஒரு கருத்துக்களையும் பெரிய அளவுல தெரிவிக்கல. அவர் வந்து ஒரு பொதுவான இலங்கை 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 என்ற நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் ஒற்றுமையா இருக்க வேணும், அதனுடைய அபிவிருத்திகளும் நடந்த யுத்தத்தை பற்றியும் பாஸ்டை பற்றி தான் காய்ச்சி கொண்டிருக்காரு. அப்ப இதுல என்னென்றால் அவர்களுடைய ராஜதந்திர நகர்வுகள் வந்து மிக கெட்டிக்காரத்தனமா நல்ல விதத்துல நடக்குது. ஏனென்றால் சைனாவுடன் போய் பிரைம் மினிஸ்டரை சந்திக்கிறார், பிரசிடென்ட்டை சந்திக்கிறார். பின்னர் இங்கே வந்து அவர் நினைக்கிறேன் 2 நாளைக்கு முதல் சந்திக்கிறார், டொனால்ட் ட்ரம்புடைய விசேட தூதுவரை சந்திக்கிறார், சர்ஜியோவை சந்திக்கிறார்.
அப்ப அவர்களுடைய அந்த வெளிநாட்டு பேலன்சிங், அந்த டிப்ளமேட்டிக் பேலன்சிங் வந்து சரியா போய்கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னால் அவை வந்து இந்த பிரச்சனையை வச்சு ஒரு தரம் மூவ் பண்ணாத மாதிரி அதுக்கான எங்களுடைய பிரச்சனையை அடுத்த கட்டத்தை கொண்டு போறதுக்கான எல்லா தடைகளும் நடக்கும். ஆனா இலங்கை ஒரு நாடு, மக்கள் நல்லா இருக்கணும், சரி சுதந்திரம் இருக்கணும், அபிவிருத்தி அதுல ஒரு பக்கத்துல போய் கொண்டிருக்கும். எங்கட விஷயத்துல எந்த ஒரு மூவும் நடக்காது.
ஆனால் அவர் அங்கு வழங்குகின்ற உத்தரவாதங்கள் அல்லது பலஸ்தீனத்தை அவர் அங்கீகரித்ததை எல்லாம் எப்படி பார்க்கிறீர்கள்?
பலஸ்தீனியத்தை அங்கீகரிக்கிறது வந்து அங்கே இருக்கிற மக்களுடைய vote base, local vote base இருக்குது. மற்றது அதோட வந்து அரபு நாடுகளுடனான மிக நெருக்கிய தொடர்பு இலங்கைக்கு இருக்கிறபடியால் அதனுடைய ஃபண்டிங், அந்த ஜியோகிராபிக் பொலிட்டிக்ஸால தான் அந்த பலஸ்தீனன் அங்கீகரிக்கிறார். பலஸ்தீனன் அங்கீகரிக்கிறதுன்ற பிரதிபலிப்பு இஸ்ரேல் பக்கத்திலிருந்து பல சவால்களை சந்திக்கவும் வேணும், சந்திக்க வேண்டி வரும். அப்ப இஸ்ரேல் என்று சொல்லியிருக்க. ஆனால் கனடாவும் ஜெர்மனும் பிரான்ஸ் எல்லாம் அங்கீகரிச்சிருக்கு. ஆனால் சில சில டிப்ளமேட்டிக் சர்க்கிள்களுக்குள்ள அவருக்கு ஒரு மைனஸை தான் பெறும். அது அதை அங்கீகரிக்காமல் இருந்திருக்கலாம். அல்லது என்னோட பலஸ்தீனியன் வந்து ஐக்கிய நாடுகள், அரபு நாடுகள் எல்லாம் தமிழர்களோட ஓட்டிங்குக்கு வரைக்கும் அவை யாருக்கு போட்ட வேண்டிய எல்லாருக்கும் தெரியும். அப்ப இதுல வந்து பலஸ்தீனியனையும் தமிழர் ஒரு சார பலஸ்தீனியன் தமிழ் விடுதலை போராட்டத்தை உண்டாக்கி அதை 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 மார்க்கெட் பண்ணினோம். அதுவும் ஒரு இப்படியான நகரம். அது வேற இது வேறங்கிற வேறு. ஸோ அவர் பலஸ்தீனியனை செய்யறது வந்து ஒரு ஒரு டீமுக்குள்ள வார அதை சொல்லி கொண்டு, ஆனால் அதே நேரத்தில் யுஎஸ் ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவை சந்திக்கிறார். அப்ப அவர் அதை பேலன்ஸ் பண்ண பாக்கணும். இதை தான் தொடர்ச்சியான அரசாங்கம் செய்து கொண்டு வருது. ரெண்டு பக்கமும் சமாளிச்சு சமாளிச்சு போகுது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை பொதுச்சபை கூட்டத்தொடரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் அல்லது நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் தொடர்பில் அவர் கூறியவற்றையெல்லாம் நீங்கள் ஒரு மாற்றத்துக்கான புள்ளியாக பார்க்கிறீர்களா அல்லது ஏமாற்றத்தின் வளமையான ஆரம்பமாகவே பார்க்கிறீர்கள்?
அவர் மாற்றத்துக்கு தான் கதைக்கிறார். ஆனா மாற்றம் நடக்கிறதுக்கு அடிப்படை வாதம், அதாவது சொல்ல போனால் சிங்கள புடிஸ்ட் அந்த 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 நெட்வொர்க் வந்து அங்கீகரிக்கணும். அது இல்லாமல் இவர் ஒன்றும் செய்யலாது. இவர் எப்படித்தான் என்னத்தை செய்தாலும் அந்த சொசைட்டியை இவர் விளங்கப்படுத்தி அல்லது அவர்களை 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 தாண்டி அவைந்த பவரை தாண்டி இவர் வந்து செய்ய போறார் என்றால் அது நடக்காத விஷயம். ஸோ இப்பவே வந்து அனுரகுமார திசாநாயக்க விடுதலை புலிகள் என்ற சொன்னதன் பேரில் தான் அங்க செம்மணியை இன்வெஸ்டிகேட் பண்ற ரெண்டும் அப்படியே அந்த அந்த சொசைட்டிக்குள்ள போகுது. இந்த ஆஸ்கிரிய மல்வத்த நிக்காயங்கள் நிறைய இருக்குது. அவை வந்து இந்த லெவலுக்கு கூட அவைக்கு பயப்படாட்டி இன்றைக்கு மஹிந்த ராஜபக்ச சிறையில் இருக்கு. அப்ப அவன் பயத்துல தான் இந்த சில கைதுகள் நடக்காமலும் இருக்குது. ஸோ அந்த ஓட்ட பேஸை உடைச்சு கொண்டு அவர் எங்களுக்கு செய்வார்ன்றது எனக்கு என்ன பொறுத்தவரையில அது ஒரு சும்மா ஒரு டைம் பாசிங், அது ஒரு பைங் டைம். சரியா, அது டிப்ளமேட்டிக்ல பைங் அவர் வந்து. ஆனா டெவலப் பண்ணிட்டு போயிருக்க நார்த் ஈஸ்டை டெவலப் பண்ணணும் அது இதுன்ட்டு இருக்குது. இப்போ சும்மா முல்லைத்தீவு போய் வட்டுவால் பாலத்தை செய்து செய்து நாங்கள் எல்லாம் செய்வோம் எல்லாம் போட்டு வந்திருக்கு. சில அந்த அந்தந்த விஷயம் நடக்கலாம். லோ அண்ட் ஆர்டர் சரியா இருக்கலாம் கொஞ்சம், பாதாள கோஷ்டிகள், போதை வஸ்துக்கள் அதுகள் தான். அப்ப டொமஸ்டிக் விஷயங்கள் தான் இவர் செய்வார். ஆனா கடைசி வரைக்கும் வேறு இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷனுக்கோ அல்லது இன்டர்நேஷனல் இதுக்கு இல்லைன்னு சொல்லி அதையும் உறுப்பு நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கு. அப்படியே இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் வந்து அல்லது ஃபெரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து செம்மணிக்குள்ள வந்து இந்த எலும்புண்ட கார்பன் வயது என்ன, இது எப்படி நீங்கள் செய்றீங்க, அந்த டெஸ்டிங் என்ன செய்றீங்க, அதுக்கு விட மாட்டீங்க. அதைத்தான் நாங்கள் செய்ய பார்க்கிறோம். என்னன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் அதண்டாலும் விடுங்க உள்ளுக்குள்ள வந்து செய்யறது டெக்னிக்கல் சைட்ல அதுவும் நடக்காது போலதான் இருக்குது. ஏனென்றால் யூஎன் வந்து யூஎனுக்கு புஷ் பண்ண இயலாதானே சில விஷயங்களை யூஎன் வந்து ஒன்லி ஆவணப்படுத்தலாம், மிச்சம் வேற என்னத்தை செய்யலாம். அப்ப பொருளாதார தடையோ அல்லது ஒன்றுமே கொண்டு வர இயலாது. அது உறுப்பு நாடுகள் தான் செய்யணும். அதுக்கு எங்கட நாடுகள் அவர் வந்து செர்ஜியோ பார்க்கிறாருண்டா யூஎஸ்ல ட்ரம்ப்ன்ற ஒரு முக்கியமான புள்ளிய சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கு. அதே எங்கட தமிழ் தரப்புகள் வெள்ளனை சந்திச்சிருக்க கூடாது, சந்திச்சிருக்கலாம் தானே. அப்ப எங்கட டிப்ளமசியும் எங்கட என்ன சொல்றது நாங்கள் செய்யற லொபிங் வந்து மிக மிக
யாரை சந்தித்ததை தெளிவாக கூறுங்கள். அவர்கள் யாரை சந்தித்தார்கள்?
ஓகே.
எங்கட தரப்பு யாரை சந்திப்பதில் தவறவிட்டிருக்கின்றது?
விசேட தூதுவர் இருக்க சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கு செர்ஜியோ தான் சவுத் ஈஸ்ட் ஏசியாக்கான முழு கொள்கை வகுப்பாளராம். அதுக்கான என்னென்ன நடவடிக்கை இருக்கணுமோ ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அல்லது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து வர ஒரு முக்கியமான. அப்ப அந்த அவரை இவர் யூஎன் சந்திக்கிறார். அதே நேரத்துல பலஸ்தீனியனையும் ஏற்றுக்கொள்றார், இவரையும் சந்திக்கிறார். அதுக்கு பிறகு இவரை மாத்திரம் இல்லை, சவுத் ஆப்பிரிக்காவை சந்திக்கிறார், சவுத் ஆப்பிரிக்கா பிரசிடென்ட். இதெல்லாம் இந்த சந்திப்புகள் இந்த 2 நாளைக்குள்ள ஹோட்டல்ல யூஎன் ஆபீஸுக்குள்ள நடக்குது. ஆனா யூஎஸ்ல இருக்கிற எங்கட லாபி செய்யறோம் அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம் இந்த சர்ஜியோ சந்திச்சதா எனக்கு தெரியல. ஒரு தடவை சந்திச்சு இந்த பிரச்சனை வேற போகுது, யூஎன் வேற, யூஎன் செஷன்ஸ் வேற போகுது, இதுக்கு நாங்க என்ன செய்யணும், என்னத்தை எதிர்பார்க்கணும் என்ற அந்த ஒரு கலெக்டிவான ஒரு எஃபர்ட் ஒன்று இல்லை, ஒன்றும் இல்லை என்ன பொறுத்தவரையில. அப்ப சவுத் ஆப்பிரிக்கா சந்திக்கிறேன், அங்க சவுத் ஆப்பிரிக்கா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டான ஆட்கள்படியா அங்க சந்திக்கிறார். அப்ப யாரை நாங்கள் இது பண்றோமோ அதை வேற கவுண்டர் பண்ணி இருக்கிறார். எல்லாரையும் சந்திச்சுட்டார், யூஎஸ்ல கன பேரை சந்திச்சுட்டார். அப்ப அது உண்டு. மற்றது சைனாவோட ரிலேஷன்ஷிப் நல்ல இறுக்கமா இருக்கு. அப்ப அதுவும் டெவலப்மெண்ட் சம்பந்தமா அதுவும் போகுது. இப்ப நேற்று கூடி ஒரு ப்ரோக்ராம் கொழும்புல நடந்தது. அதுல எம்பாசிடர் வந்த ஒரு சைனீஸ் எம்பாசிடர், முழு அரசியல்வாதிகளும் அங்க நின்றாங்க. ஸோ இந்த டிப்ளமசியை செய்யறதுக்கு நாங்கள் எங்கட தரப்புகள் சர்ஜியோடையோ அல்லது யுஎனுக்கான அமெரிக்க டீமோடையோ சந்திச்சதா எனக்குண்டா ஒரு தகவலும் இல்லை, அல்லது நான் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஸோ
புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள் பலர் கூறுகிறார்கள், நாங்கள் ரகசியமான முறையில் சந்திக்கின்றோம், ரகசியமான ராஜேந்திர நகர்வுகளை வைத்திருக்கிறோம் என்று. ஒருவேளை அப்படி ரகசியமாக நடந்திருந்தா?
ரகசியமா செய்யறதுக்கான காரணம் என்ன? இதை தானே டிஎன்ஏ போய் சொல்லிட்டு வெளியே வந்து சொல்லி நம்ம சில விஷயங்கள் நாங்கள் சொல்ல இல்லாத.
இல்லை, அவர்களுடைய விடயத்துக்கு தனியாக வருகிறோம். முதலில் இதனை முடித்துவிட்டு அங்கு செல்வோம்.
ஓமோ இவர் அமைப்புகள் ரகசியமா சந்திக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரகசியமா சந்திக்கிறதுக்கு நாங்கள் ஹமாஸும் இல்லை, ஹிஸ்புல்லாவும் இல்லை, டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஒரு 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 ஆயுத போராட்டம் போய்கொண்டிருக்கேக்க அது வேற விஷயம். அதுலயும் நாங்க சந்திக்கல தான். பட் இப்ப வந்து நாங்கள் என்ன ரகசியம் யார் சந்திச்சோம், எப்ப சந்திச்சோம், யூஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்டோடையோ அல்லது இவரோடையோ அல்ல சவுத் ஈஸ்ட் ஏசியாக்கான ஆட்களையோ சந்திக்கல, அது உண்டு. பட் யூஎன் எடுத்துக்கொண்டீங்கன்னா அங்க இருக்கிறது நான் சவுத் கொரியனோ சைனீஸா இருக்கும். அவ தான் எங்க டீமுக்கு ஆவணப்படுத்துறதுக்கு இருக்கிறார். அவ இருக்கிறார், லிடியா இருக்கிறார், ஜோசிட்டா இருக்கிறார், மோகோவன் இருக்கிறார், மற்ற ஜேபின்ற ஒரு ஆள் இருக்கார். இந்த இவ்வளவு பேரையும் அந்த சந்திப்பு கூடி சரியா கிடைக்கலன்னு தான் நினைக்கிறேன். அந்த சந்திப்பு கூடி படிவ செய்யல. அப்ப அடுத்த கட்டம் என்ன, விக்டிம்ஸ் என்ன? இப்ப இங்க பாருங்க, இங்க இந்த நாட்டுல தடை செய்யப்பட்ட இயக்கம் ஒன்று இருக்குது. ஆனா எங்கட பாதுகாப்பு அமைச்சரா வந்து கரி இருக்கிறார். அப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, அப்ப இதுதான் விஷயம். அப்ப நாங்கள் அந்த லொபிங்லேயும் டிப்ளமேட்டிக்லேயும் போய் சந்திச்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. அப்படி ஒரு தரம் எனக்கு தெரிஞ்சதா சந்திக்க இல்லை. மெயின் இஸ்ரேல் அரசாங்கத்தை கூட சந்திச்சிருக்கலாம், மெயின் சைனீஸையும் சந்திச்சிருக்கலாம், எல்லா பக்கத்தையும் சந்திச்சிருக்கலாம். ஸோ அதான் விஷயம்னு நினைக்கிறேன்.
இப்போது இலங்கையிலே பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ரவிராஜுடைய கொலை விவகாரங்களோடு தொடர்பானவர்கள் இப்போது மீண்டும் போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்பட்டார்கள் என்கின்ற பெயரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் ஊடகப் பரப்பிலும் அங்கிருக்கக்கூடிய சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஆங்காங்கே பேசப்படுகிறது. உங்களுடைய பார்வையில் நீங்களும் இந்த விடயங்களை சிறையிலே நீண்ட நாட்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்தீர்கள். அந்த சிறை வாழ்க்கையிலும் அதற்கு பின்னிட்ட நாட்களிலும் இவை தொடர்பில் உங்களிடம் ஏதாவது மனப்பதிவுகள் இருக்கின்றதா?
என்னன்னு சொன்னால் இதுல வந்து 5 SDF காரரை கொண்டு வந்து ஒரு கடத்தலுக்காக வச்சிருந்தவே வெளிக்கடை சிறைச்சாலை. அப்ப அவர் இது நான் சொல்றது 2008-9. அப்ப அந்த நேரத்துல வந்து இந்த இந்த ரவிராஜின் கொலைக்கு சம்பந்தப்பட்டிருந்தவர் ஒரு டீம் இருக்குது. அது அந்த எஸ்டிஎஃப் டீமில் பிரீத்திவிராஜ் மனம்பெரி, சமன் மனம்பெரி, அவர் வந்து தான் ரவிராஜின் கொலை இதுல முக்கியமான ஒரு ஆளா இருந்தவர். ஆனால் அவர் என்ன செய்தார் என்றால், அவர் அரசாங்க தரப்பு சாட்சியா வந்துட்டார். அப்ப வந்த உடனே அந்த அரசாங்க தரப்பு சாட்சி இன்றைக்கு அவர் மிக தெளிவா எல்லாத்தையும் சொல்லிட்டார். இதே எனக்கு சொல்றாரு, இதான் நடந்தது, இதான் செய்த நாங்கள், ஏன்னா நாங்கள் ஒன்றாதான். அவர் இருந்தது எம் போர்டு என்று வெளிக்கடையில, நான் இருந்த கே போர்டு என்று சொல்றது ரேஞ்ச் பக்கத்து பக்கத்துல. அடிக்கடி சந்திக்கிறது, அவையோட போறது. இப்ப இதுக்குள்ளதான் இந்த முழு பாதாள கோஷ்டி இருந்தது. இப்ப இருக்கிற இப்ப எப்படிப்பட்டிருக்க முழு பேரும் அந்த டைம் இருந்தது. ஸோ இந்த இதுல வந்து அவர் வெளியே இருக்கிற ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த கஜநாயக்கோட தொடர்பு இருந்தவர். அப்ப கஜநாயக தான் உள்ள வேணுன்ற ஒரு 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 டீம், இன்னொரு நேவி டீம், மற்றது இவே. அப்ப இவர் மட்டக்களப்புல காசுகளையோ ஆக்களை தூக்குனால் சேஃபா கொண்டு வந்து கொழும்பு கொண்டாடுறது இவர். இப்ப இந்த அதை வந்து சித்திரவதை செய்து போட்டு கொள்றது அல்லது காசு எடுக்கிறது. கணக்க பிஸ்னஸ் தமிழ் கணக்க பிஸ்னஸ் மேட்லேருந்து எடுத்துட்டீங்க காசு மில்லியன் கணக்கு எடுத்துருக்கோம் அந்த நாட்கள்ல 7, 8, 9 அந்த பீரியட்ல. அதுல வந்து பிருத்திவிராஜ் வந்து கதைக்கிறதுக்கெல்லாம் நல்ல நல்லபடியா சிரிச்செல்லாம் கதைப்பார். ஆனால் அவர் வந்து அரசாங்க தரப்ப வக்கீலா, அரசாங்க தரப்பு சாரி சாட்சியமா போனவர். போயும் இந்த கேஸ் தெளிவா ப்ரூவ் பண்ணப்பட்டது பட்டும் இந்த கேஸ்ல இருக்கிற எல்லாரும் விடுதலை ஆயிடுச்சு. இப்ப அதே பிருத்திவிராஜ் மனம் பெரி மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஐஸ் போதை வஸ்துக்கு. அப்ப அதை யாருன்னு பாத்தீங்கன்னா, அவ யாருன்ற டீம்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த 2007-8 எந்த அரசாங்கம் இருந்ததோ, யார் இருந்ததோ, கோட்டாபாயோ அவைன்ற ஒரு ஹிட் டீம் தான் இது. இவை கன கொலைகள், கடத்தல் எல்லாம் இவே மாத்திரமில்லை, ஒரு 3 டீம் பிரிஞ்சிருக்கும். இவை தான் இதுகளை செய்யறது. அப்ப ரவிராஜ் கிளியம் பண்ணது, வெப்பனை கொண்டு போனது, ஒழிச்சது எல்லாம் இவை தான் செய்தது. அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த கேஸ் அப்படியே போயிடுச்சு. ஆனா இப்ப வந்து போதை வஸ்து கேஸ் வந்திருக்குது.
ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்ற சம்பத் மனம்பெரியை 90 நாட்கள் தடுத்து வைக்க விசாரணை அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பெரியை 90 நாட்கள் தடுத்து வைக்க விசாரிக்க நீதவான் நீதிமன்றம் இன்று முதல் அனுமதி அளித்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, இந்த வழக்கு விவகாரங்களிலும் கூட கடந்த காலங்களில் மிகவும் அதிகளவில் பேசப்பட்டது. ட்ரியல் அட் பார் நீதிமன்ற முறையிலே இந்த வழக்கை கையாள வேண்டும், இல்லை வேறு ஒரு முறையை அணுக வேண்டும் என்றெல்லாம் சட்டத்துறைக்குள் பேசப்பட்டது. அவை தொடர்பில் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது?
எனக்கு தெரிஞ்ச அளவுல ட்ரையல் பார்க்கு தான் இது போயிருந்திருக்கணும் என்ற அந்த அளவுக்கான எவிடன்ஸும் சாட்சியலும் ஒரு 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 கொலையோட சம்பந்தப்பட்டவர் அரசாங்க தரப்பு சாட்சியாக போயும் கூட இவே வந்து ஜூரியை செலக்ட் பண்ணவே.
அப்ப ஜூரியை செலக்ட் பண்ண என்றால் பொதுமக்கள் தானே.
யார் தெரிவு செய்தது? இதனை தெரிவு செய்தது யார்? ரவிராஜின் குடும்பத்தாரா அல்லது வேறு யார்?
இல்ல, இது இந்த வழக்குக்கு பொறுப்பாக இருந்தவர் சுமந்திரன். சுமந்திரன் தான் இந்த வழக்கு பொறுப்பாக இருந்தவர். அவர் இந்த ஜூரியை கொண்டு வந்து அதை ஆரம்பத்திலேயே எதிர்த்துட்டு போகணும். என்ற ஜூரின்றது சும்மா சாதாரண பொதுமக்களை அவையே செலக்ட் பண்ணி தமிழாக்களை சிங்களாக்களை எடுத்திருக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் அவைந்த தீர்ப்புகள் வந்து பிழைக்கும்னு தெரியும். ஸோ ஜூரியை எடுத்து போட்டு அந்த கேஸை இல்லாமல் ஆக்கி போட்டு அந்த கடைசி நாட்கள்ல சுமந்திரன் என்ற லோயர் அங்க வரவே இல்லை. இது வந்து நீங்கள் இந்த மனைவிட்ட எப்பயும் கேட்கலாம், இது நான் விசாரணை. இது ஒன்று. இதே மாதிரிதான் மனோகரன் கேஸையும் பல தடவை அவர் அடிச்சு டாக்டர் மனோகரனுக்கு கேட்டிருக்க நான் செய்யணும். இது டாக்டர் மனோகரன் எனக்கு சொன்னாரு, சுமந்திரன் கேட்டிருக்க.
யார் கேட்டது? அதான் டாக்டர் மனோகரன் என்று இருந்தால் அவரை யார் என்று அவரை பற்றி சற்று விரிவாக கூறுங்கள்.
டாக்டர் மனோகரன் இந்த மகன் தானே கொலை செய்யப்பட்டது.
திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களுள் ஒருவரின் தந்தை தான் டாக்டர் மனோகரன்.
எஸ், ட்ரிங்கோ ஃபைவ் அந்த கேஸை கூடி டாக்டர் மனோகரன் தான் தனி மனிதனாக அதை முன்கொண்டு சகல யூஎன் வரைக்கும் கொண்டு போனது அவர் தான். ஆனால் இப்ப இந்த இலங்கையில அந்த கேஸை வேற யாருக்கள் கையாண்டு எனக்கு பேர் தெரியாது. அப்பையும் அவர் சொன்னார், இவர் கோல் பண்ணி கேட்கிறார், நான் அதை செய்யறேன் செய்யறேன் இவர் சொல்லியிருக்கிறார், நீர் ஒன்றும் செய்ய தேவையில்லை, இருங்கோ நீங்கள் ஒன்று நான் பார்த்துக்கொள்றேன். எனக்கு கடைசியாக கயக்க அதான் சொல்லி கொண்டிருந்தார். அப்ப நான் அடிக்கடி கயக்கிறேன்னா நான் இந்த ஒரு 3 மாசம் 4 மாசம் கயக்கையில எப்படியோ இப்ப வேற இறந்துட்டார்.
ஆனால் இன்றைய தினம் அவர் மனோகரன் அவர்களுக்கு திருகோணமலை கடற்படையினரால் 2006ஆம் ஆண்டில் ஜனவரி 2ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட 5 பல்கலைக்கழக மாணவர்களை நீதிக்காக இறுதி மூச்சு வரை போராடிய வைத்தியர் மனோகரன் அவர்களின் நினைவஞ்சலி திருகோணமலையில் இடம்பெறுகிறது. அதே நேரம் அவர் அந்த நினைவஞ்சலியில வந்து சுமந்திரன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார், தான் கலந்து கொள்வதாகவும் அதில் அவருடைய அந்த பதிவை பார்க்கின்ற போது இருக்கின்றது. ஆனால் அவருக்கும் மனோகரனுக்கும் நெருக்கம் இருந்தது போன்றல்லவா இருக்கின்றது.
இல்ல இல்ல, எந்த நெருக்கம் இருக்கையில அவருக்கு கேஸ்ல டாக்டர் மனோகரன் தான் தன்னுடைய முழு அலுவலையும் பார்த்தது. அவன் குடும்பத்தாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இவர் இனி என்ன, இனி அரசியல் ஆக்குறதானே ஒரு ஆள் இருந்தா அப்புறம்
அதாவது மனோகரன் அவர்களால் சுமந்திரன் நிராகரிக்கப்பட்டவர்.
நிச்சயமா நிச்சயம் 100% அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் எனக்கு அது நெடுகிலும் கேட்கிறோம் நாங்கள். அப்ப சொல்லுவார், இவர் வந்து இதை எடுத்து தான் அதுல செய்ய பாக்குறேன். அப்ப பாருங்க, நீங்க ரவிராஜன் பாத்தீங்கன்னா அது அது படுத்தோல்வி. அது அந்த கேஸை துறக்கலாம், அந்த கேஸை திருப்பியும் கொண்டு வரலாம். அதுல நடந்தது என்ன? அப்ப அந்த இடைவெளிக்குள்ள டிசோட்டுன்றவர், அவர் ஒரு பதங்கீரத்தை சேர்ந்தவர், அவரும் வெள்ள வேன்ல மெயினா லீட் பண்ணால் அவர் இப்ப போயிட்டார். கடைசியா நடந்த இடம் வந்து ஆஸ்திரேலியா இதுதான் கேள்விப்படும். அவருக்கு ரெட் அலர்ட்டும் போடவும் இல்லை, ஒன்றும் போட இல்லை. ஆனா இங்க பொது வயசு கொண்டு வந்த ஆட்களுக்கு இன்டர்போலுக்கு கொடுத்துருக்கு. அப்ப அவர் போயிட்டார். மற்ற இந்த தமிழ்நாடு ரெண்டு மூணு இங்கே என்ன தெரியல, மனம்பெரி இங்க நிக்குது. ஸோ இதுல எல்லாம் பார்க்க இலங்கை சட்டத்தை வந்து தங்களுக்கு சாதகமா பாவிச்சு இந்த கொலையாளிகளை விடுதலை செய்யப்பட்டது, அவ்வளவுதான். இப்ப கூடிய அதை செய்யலாம் வேணுமெண்டா. ஸோ இதுக்கான அந்த கேஸ் டீட்டெயில்ஸ் லாயர்ஸ்ட தான் இருக்கும். அந்த செட்டியான ஒவ்வொரு நாளும் என்ன நடந்தது கொண்டது அது அது எனக்கு தெரியாதானே. பட் மனம்பெரி மிக மிக நெருக்கமா இருந்தவர் சிறையில இருக்கேன். அப்ப அவர் வந்து எல்லாம் சொல்றது. அப்ப அவர் நின்றவர் இந்த அதை விட சாட்சி என்ன தேவை? ஸோ இது உண்டு. இப்போ இது இங்க மனோரண்ட கேஸ்ல கூடி அவர் தான் முழுக்க முழுக்க செய்தது. அவருடைய முழு முயற்சியும் அம்னஸ்டியோட மிக நெருக்கமா இருந்தவர், யுஎனோட மிக நெருக்கமா இருந்தவர். கோஃபி ஆனான் தான் மனோகரனுடைய மிக நெருக்கமான ஆள். கோஃபி ஆனான் தான் கொண்டு வந்தது ஆளை. அப்ப இப்படியான மனைவி இறந்திருந்தா அப்ப அவர் தனியா இருந்தவர் பிள்ளைகளோட. ஸோ வேற பிள்ளைகள் இருக்குங்க, சகோதர பிள்ளைகள் ஒன்று ஒரு மகன் இருக்கார், ஒன்று எனக்கு தெரிய மகனும் மகளும் மகனும் அவன் விட்டு தான் இருந்தேன் நினைக்கிறேன். ஸோ எனிவே இதான் சுச்சுவேஷன். அப்ப எல்லா விஷயத்திலையும் லீகலா வந்து மூவ் பண்ணிக்க அதை வந்து தடை செய்து அதை செய்ய. இப்ப நீங்கள் எந்த வழக்க பாருங்க, கூகுள் பண்ணா தெரியும். மைத்திரிபால சிறிசேன இருக்கிற காலத்துல எனக்கு அந்த வழக்கு நான் வேண்டேன். இது நான் கோட்டாபையில முதலாவது கேஸ். அதுல நீங்க கூகுள் பண்ணா இருக்குது பேர்.
சற்று விரிவாக கூறுங்கள் உங்களுடைய வழக்கை.
ஓ, இந்த வழக்கு நான் யுஎனுக்கால போட்டேன். நான் அப்ப யுஎனுக்கு போடைக்க சிசிஐஜே என்று இங்கே இருக்கிற சட்டத்தரணிகளோட சேர்ந்து அதை அங்க கேஸை ஃபைல் பண்ணவே. கேஸை ஃபைல் பண்ண இடத்துல யுஎன் பதில் அப்படியே இருக்குது, எல்லாமே கூகுள்ல இருக்கு. அவையே சொன்னவேன் என்றால் எனக்கு நடந்த அநியாயத்துக்கு நீதி கிடைக்க வேணும், DID அந்த டிஐடியில் இருக்கிற ஆபீசர் மேல அரெஸ்ட் பண்ணப்பட வேணும், இது இவ்வளவும் ஒரு குறுகிய காலகட்டத்தில் நடக்கணும். இதுதான் தீர்ப்பும் இருக்குது கூகுள்ல. அப்ப யுஎன் ஆர்டர்ஸ் எனக்கு சார்பாக. அப்ப இந்த கேஸ் கூடி பாருங்க, நான் ஒரு தனியாளா வந்து தான் நான் இதை இங்க செய்ததை தவிர அமைப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு 400 அமைப்பு பேர் மூலத்துல இப்ப எல்லா தமிழ் அமைப்பு, அந்த அமைப்பு, இந்த அமைப்பு எல்லாமே சொல்லிடலாம். ஆனா ஒரு தரம் இதை கொண்டு நடத்தையில. இப்ப எனக்கு இப்ப நான் கேஸ் போட்ட மாதிரி கனடால இருக்கிற விக்டிம்ஸ் அல்லது போராள் பாதிக்கப்பட்டு மோட்டார் விழுந்ததோ செல் விழுந்ததோ கால் இல்லை கையில எங்கட சகோதர செத்துட்டு ஆக்கள் ஒன்று இணைச்சு அந்த அப்படியான ஒரு வழக்கை போட்டிருந்தா இன்றைக்கு நாங்கள் அதை லோபி பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா என்ன வழக்கு இங்க அப்ப நான் செய்து எனக்கு பதிலும் வந்துட்டு. அப்ப 2012 எனக்கு 12-13 வந்துட்டு பதில். அதுக்கு பிறகுதான் நான் அமெரிக்கால கோட்டாக்கு எதிராக இது போட்டபடியே தான் அங்க அந்த கேஸ் எடுபட்டது. ஆனா அவர் ஜனாதிபதியாக வரண்டா அந்த கேஸ் ஹோல்டு, அது ITJP எஸ்மின் சோகா செய்தார். அப்ப அது ஹோல்டுல இருக்கு, அப்படியே ஹோல்டே இருக்கு, ஒன்றுமே இல்லை. திருப்பி வந்தாருன்னா திருப்பி சேவ் பண்ணலாம். ஆனா அவர் வர மாட்டார், அவர் வரையில விசா இல்லை. ஸோ நான் என்ன சொல்றேன்டா, இப்ப மனோரன் கூடி எவ்வளோ தடைகளை தாண்டி அவர் கன விஷயங்களை செய்தவர். அப்ப அவரால் தான் அவர் இந்த பிள்ளைண்ட கொலைகள், அந்த ட்ரிங்க் ஆஃப் ஃபைவ்ன்றது உள்ள இன்டர்நேஷனலா போனது. யூஎஸ் செனட்டர்ஸ் வரைக்கும் தெரியும் அந்த அந்த ஸ்டோரி. பட் தனியாக்களை நாங்கள் இப்படி செய்ய மிச்ச இந்த சட்டத்திரணிகளோ இந்த அமைப்புகளோ இந்த எனக்கு அதுதான் என்னன்னு தெரியல, இதுல என்ன விளக்கம் தெரியல, என்ன நடக்குது, ஏன் இப்படி பிரிவு சண்டைகள் உள்ளுக்குள்ள என்று தெரியல. அப்ப ஊர்லனாலும் கேஸ் போடுறதுக்கு இன்றைக்கு 14 பேர் மிச்சம் இருக்கிறோம் கைதிகள், 14 எல்லாமே இருக்கிறோம். அப்ப அவையெல்லாம் 2009 அப்படிப்பட்டாக்களை அவைக்கு ஒரு ஆளுக்கு லைஃப் கொடுத்துருக்கு. லைஃப் வந்து கிட்டத்தட்ட 70 75 life prison, life in prison into 75 கொடுத்துருக்கு ஒரு ஆளுக்கு. அது நான் கேள்விப்பட்டதே இல்லை உலக இலங்கை. ஆயுள் தண்டனை 75 தர அடுத்தவர் இருக்கிறார், மற்றவர் இருக்கிறார், அங்க ரகு இருக்கு, சென்ட்ரல் பேங்க், இப்படி கன பேர் இருக்கிறது. இதை பற்றி எந்த கதையும் இல்லை, இதை பற்றி ஒரு தினம் ஒன்றும் ஒரு கதையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவை அப்படி இருக்கிற இந்த குடும்பங்கள் ரோட்ல நின்று கஷ்டப்படுவார்கள். இதுதான் எனக்கு உலகை கொள்ள இருக்கு. என்னென்றால் அனுரகுமார அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு ஏற்கனவே எங்கட செர்ஜியோ சந்திச்சிருந்தால் செர்ஜியோவுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் உண்மையான நிலைமைன்னு அவர் வேற இவர் கேள்வி கட்டும். அந்த சும்மா சிம்பிளா அவன் டிப்ளமசி சரியா தானே இருக்கு, அவன் நல்லா தான் போய் கொண்டிருக்கான். போர் நாட்கள் அவை பாகிஸ்தான் இருந்து ஆயுதம் எடுத்துக்கணும், இந்தியாட்ட இருந்து ஆயுதம் எடுத்து, சைனாட்ட இருந்து எடுத்தவை, அமெரிக்காட்ட இருந்து எடுத்தவை. இப்ப அவன் டிப்ளமசி வந்து அவை சரியா மூவ் பண்ணி கொண்டு போயிடும். நாங்கள் இப்படியே இருந்து எங்களுக்குள்ள பரப்புரை செய்து கொண்டிருக்க வேண்டியதான் என்று தாழ்மையான கருத்து.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், 75 வகையான வழக்குகள் ஒருவர் மீது தாக்கல் செய்யப்பட்டு அவர் தொடர்ந்தும் சிறையிலே இருக்கின்றார் என்று. என்னுடைய ஞாபகத்துக்கு எட்டிய வகையில் கூறப்போனால் அது ஆனந்த சுதாகரனாக இருக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
ஓ
அப்படியாயின் அவருடைய நிலைமை இன்று 2 குழந்தைகள் தொடர்ச்சியாக தந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனந்த சுதாகரனின் மனைவியார் அவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தைகளும் கூட ஒரு முறையான அரவணைப்பு இல்லாமல் இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார அரசும் கூடவா இந்த விடயத்தில் குற்றச்சாட்டுகளாகவே இருக்கின்றன, எதுவும் நிரூபிக்கப்படவில்லை.
நிச்சயம்
ஆனால் அவரிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்கள் அனைத்தும் போலீசாருடைய வாக்குமூலமாக இருக்கின்றது. அவை அதிகளவானவை சிங்களத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கின்ற போது ஆனால் அவருடைய தடுப்பு காவல் மட்டும் நீடிக்கப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமா. அப்ப இதுதான் நான் சுதாவ மொரிஸ் கிருபாகரன், மற்றது ரகு, இவ்வளவு பேரையும் நான் மெகசின் சிறைச்சாலைக்குள்ள போய் உள்ளுக்குள்ள வார்டுக்குள்ள போயிட்டும் சந்திச்சுட்டு வந்தேன். அப்ப சுதாகரனை பொறுத்தவரையில அவ என்ன செய்ய அந்த அந்த தாக்குதல்ல வந்து 70க்கு மேற்பட்ட ஆக்கள் நினைக்கிறேன் செத்தவே ஏதோ ஒரு தாக்குதலுக்குள்ள இவரை சம்பந்தப்படுத்தி இவற்றை வந்து குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம் சிங்களத்தில் எடுத்திருக்கிறது.
எடுத்து இவரை சைன் பண்ண வச்சிருக்கிறேன். அப்ப குற்றொப்புதல் வாக்குமூலம் எடுக்க அங்க தமிழ் தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் ஆபீசரோ அல்லது இன்னொரு தமிழ் ஆபீசரோ என்று சொல்லுவார். அப்ப இவர் எல்லாம் சொல்லி, ஆனா சிங்களம் வாசிக்க தெரியாத சுதாகர், அது எங்களுக்கு நல்லபடியா தெரியும். அதை சைன் பண்ண வச்சு ஒவ்வொரு இறப்புக்கும் ஒவ்வொரு செத்த ஒருத்தருக்கும் ஒரு லைஃப், ஆயுள் காலம் ஆயுள் காலம் ஆயுள் காலம் இப்படி கொடுத்துரு கூட நினைக்கிறேன். நான் சொல்றது 72 இந்த ஞாபகத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த பி ரிப்போர்ட் என்னட்ட இருந்தது, என்னட்ட இப்ப இல்லை. அப்ப நான் திருப்பி திருப்பி சுதாகர் கேட்டேன், நீங்க குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்துல கையெழுத்து வச்ச நீங்கள் அது சிங்களத்துல இருந்தது, எஸ், அதுல தமிழாக்கமோ அல்லது தமிழ் எழுத சொல்லி அவரை சொல்ல இல்லை. உண்மையான முறைக்கு ஏஎஸ்பிக்கு முன்னாலதான் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணும் சட்டத்தின்படி. இல்லது நீதிபதிக்கு முன்னால நீதிபதி சொல்லுவார், சரி நீங்கள் குற்றத்தை ஏற்றுக்கொள்றீங்களா, உங்களுக்கு 2 கிழமை தாரன், இன்னொரு டேட்டுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. அப்படி ஒன்றுமே நடக்கல. இதை செய்த லோயர் மேரும் கூட என்ன செய்திருக்கீங்கன்னா, நீங்க குற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, அப்புறம் நாங்கள் அப்பீல் பண்ணி கேஸை உடைச்சு கொண்டு வெளியே வரலாம், அப்பீல் கோர்ட்ஸுக்கு போய். அது கடைசி வரை நடக்காது. சுதாகரனை விடுதலை செய்யறதுக்கு, மொரிஸ் கிருபாகரனை விடுதலை செய்யறதுக்கு நான் செக்யூரிட்டி கவுன்சில் வரைக்கும் அவை கொண்டு போய் இதை செய்ய DID வந்து இந்த 2 பேரும் இயலாது, கடைசி வரைக்கும் இயலாது. ஆனா அந்த மெட்ட இந்த சென்ட்ரல் பேங்க்ல இருக்கிற ஐயா ஒரு ஆள் இருந்தவர், அவர் எடுத்துட்டார். மெட்டது இந்த கேன்சர் அவையே விட்டது. அவை இந்த வயசு கூட கண்டபடி 60க்கு மேல் கண்டபடியே விட்டுட்டு இவைய உடையில விட்டு போட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு இப்ப நினைக்கிறேன் சுதாகரன் அந்த மொரிசுக்கு புது வழக்கும் போடப்பட்டது. போடப்பட்டு இவ்வளத்துக்கும் இந்த மொரிசுக்கும் போய் வார ஆள் வந்து ஒரு சிங்கள லோயர். அந்த சிங்கள லோயர் தான் அப்பீல் பண்ணி இப்ப ஜட்ஜை மாத்தியாச்சு. அப்ப இனி மொரிஸ் சில வேலை ஒரு கேஸ்ல இருந்து விடுதலை செய்யலாம். ஜட்ஜுக்கு எதிராக எழுதி அவரோட பேர் சுரங்க, அவர் பாவம் அந்த மனுஷன் சில வேலை பெட்ரோலு கூடி கஷ்டப்படுற ஒரு ஆள். அப்படி அப்ப ஒரு தரம் ஒரு ஃபீயும் கட்டுற இல்லை. இப்ப யாராவது இடக்கடை 10,000 15,000 அப்படி அனுப்பி தான் செய்யறது. அந்த பேர் சொல்றாங்க, அவர் தான் கேஸ் நடக்குது, அவர் ஒன்னா நீங்கள் அவரை நீங்க நேரடியாக இன்டர்வியூ பண்ணலாம். அப்ப இதுதான் விஷயம். அப்ப இதைத்தான் எங்களுக்கு இந்த முறை பிடிஏ எடுப்படும் நினைக்கிறேன். பயங்கர தடுப்பு சட்டம் சில வேளை இந்த அக்டோபர் மாசம் எடுக்கலாம், எடுத்துடலாம். நாங்க சொல்றோம் என்னன்னா, ஒரு பொது மன்னிப்பை கொடுத்து இருக்கட்டும், ஊர்ல வெளிநாட்டு போய் உங்களுக்கு எதிராக ஒன்றும் செய்ய போறையில ஊர்ல இருக்கட்டும், பிள்ளைகள் குடும்பங்களோட இருக்க. நான் சுதாரண மகனை தான் சந்திச்சேன் நான் வீட்டை போய் கிளிநொச்சியில. அவன் வந்து சரியான விரக்தியில இருக்கணும், நான் தகப்பன் இல்லாமல் தெரிந்தேன். இதுதான் விஷயம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்களையும் பல இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் சிறைகளிலே தொடர்ச்சியாக சந்தேகத்தின் அடிப்படையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களின் நிலைமைகள் தொடர்பிலும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் தெளிவுபடுத்தியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.